அன்பான இனிய உறவுகளுக்கு ராத்திரில தூங்கும் போதும் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ஒரே உளறல். பார்த்தீங்கன்னா, அப்பா உங்கள் வீடை நான் விற்க விட மாட்டேன்ப்பா, கங்காக்கா நீ வேணாக்கா, இப்படிலாம் நினைக்காதக்கா, நம்ம அப்பா கட்டின வீடுக்கா, ப்ளீஸ்க்கா, அது நம்மக்கிட்டே இருக்கணுக்கா, அந்த ஊருக்கு போனால் நமக்கு அடையாளம்க்கா, நம்ம அப்பா கூட அடையாளம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கனவுலே பெணாத்திக்கிட்டு இருக்காங்க. விஜய் பார்க்குறாரு, ஏய் டே காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. ஆனால் தூக்கத்திலே தான் அப்படியே உளறாங்க. அதுக்கப்புறம் தூங்குறாங்க. விஜய்க்கு ரொம்ப இதாகுது, ஏன் இப்படி இது ரெண்டு இப்படி படுத்துதுங்களே, ஐயோ பாவம் என் பொண்டாட்டி இப்படி தவிக்கிறாளே. அவளை பற்றி நல்லா தெரியும் விஜய்க்கு. அப்பா அம்மா குடும்பம்னாலே அவங்க உசுராக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதே உளறல இவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. முடிவு பண்ணுறாரு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்காக, அதாவது காவேரிக்காக அப்படியே மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. இந்த பக்கம் கங்காவும் யமுனா உறுதியாக இருக்காங்க, கண்டிப்பாக வீடை வித்தே தீரணும் அப்படின்னுட்டு காலையில் எந்திரிச்ச கையோட காவேரிட்ட என்ன பண்ணுறாங்க விஜய், காவேரி கிளம்பு அப்படிங்கிறாங்க. எங்கே பாஸ், நம்ம தாத்தா வீட்டுக்கு போகிறோமா அப்படின்னு கேட்க, ஏய் தாத்தா வீட்டுக்கு போகிறத பற்றி அப்புறம் யோசிக்கலாம், ஒரு இடத்துக்கு போகிறோம் கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க. எங்கே அட வரமாட்டியா, நான் எங்கேன்னு சொன்னாதான் வருவியா அப்படின்னு விஜய் கோவமாக கேட்குறாங்க. கொஞ்சோண்டு கே கோவமாக உடனே சரி சரி பாஸ் ஓகே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க, ரெடி ஆகுறாங்க. பாஸ் சாப்பிட்டுட்டாவது வரலாமா அப்படின்னு கேட்க, சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்ட்டு வேக வேகமாக சாப்பிட போகிறாங்க. அப்போ பார்த்தா சாரதா, எங்கே தம்பி இவ்வளோ அவசரமாக? கங்கா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பூனை கண்ணை ஆந்த கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குது. எங்கே போகுதுங்க, காதை அப்படியே தீட்டி கேட்குது, ஏதாவது காதில் விழுகுதான்னு பார்க்குது. ஆனால் எதுவுமே விஜய் சொல்லலை. அவர் காவேரிக்கிட்டே விஷயத்த சொல்லலை, அப்புறம் உனக்கு எப்படி கேட்கும்? பார்த்தா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்புறவங்க ரெண்டு பேரும் காவேரி விஜய் கிளம்பிட்டு நேராக தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க. பாஸ் தாத்தா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்க, தாத்தா வீட்டுக்கு தாண்டி வர்றோம், ஆனால் இங்கே வர்றதுக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு வரல, அப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, இங்கே தானே வந்திருக்கோம், இரு ஆர்வ கோளாறு இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர போகிறாங்க. பாட்டி தாத்தா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருங்க தாத்தா அப்படின்ட்டு மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு ஒரு ஃபைல் எடுக்கிறாங்க. இவர் காவேரி என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாரு, தாத்தா இந்த வர்றேன் அப்படின்ட்டு போகிறாங்களா. பார்த்தீங்களா நம்ம பேரனை ஒரு நிமிஷம் கூட விட மாட்டேங்கிறா, அப்படியே போறா பாருங்க. என்ன கல்யாணி நீ மட்டும் உன் புருஷனை விட்டுட்டா இருந்த, ஏன் அப்படி போய் சொல்றீங்க, உங்களை விட்டுட்டுலாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு மாதம் இருந்திருக்கேன், அது குழந்தை பறக்கையில் போய் இருந்தடி அப்படிங்கிறாங்க. அதுக்கு யார் வேணாலும் இருக்கத்தானே செய்வாங்க. ஆ இருந்தாலும் நான் இருந்தேன்ல, அப்போ கூட நீ மட்டும் எங்கடி இருந்த, நானும் உன் பின்னாடியே வந்து இருந்தேன்ல, ஆக மொத்தம் எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானடி இருந்தோம். ஆ அது வந்து நீங்கள் தானே வந்தீங்க, ஆ நான் வந்தேனோ நீ வந்தியோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தோம், ஒரு நிமிஷம் நீ என்னை விட்டுட்டு இருந்தியா, அது என்னடி உனக்கு ஒரு நியாயம் அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், சும்மா இருக்கலையா நீ, காலமான வயசான காலத்தில் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிறாங்க தாத்தா. தாத்தாவுக்கு ஒரு ஜே அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்குங்க இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்? இந்த தாத்தாவோட எண்ணம் எல்லாருக்கும் இருந்துட்டா நாட்டில் பிரச்சனையே வராதுங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, மேலே போகிறாங்க. இவர் வேகமாக தேடிட்டு இருக்காரு, பாஸ் பாஸ் அப்படிங்கிறாங்க. இவர் மும்பரமாக தேடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து டக்குன்னு இடுப்போட சேர்த்து கையை கட்டி பிடிக்கிறாங்க காவேரி. டக்கு திரும்பி பார்க்குறாரு, ஏய் என்ன விடு, என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அது கூட காதில் விழுகாமல் அப்படியே மும்பரமாக தேடிக்கிட்டு இருக்கீங்க. அதுவா வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஃபைல் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தேடுறாங்க. பாஸ் அப்படி என்ன பாஸ் ஃபைல் தேடுறீங்க? ம் இந்த காவேரியை விட்டுட்டு அந்த ஃபைல் தான் முக்கியமாக, எங்கே போகிறீங்கன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு காவேரி கொஞ்சம் கேட்குறாங்களா. தேடுறதை விட்டுட்டு அப்படியே திரும்புறாரு. என்னடி காவேரி காலையிலே ஃபுல் ஃபார்ம் ஆயிட்ட? ஆமாம், உங்களை பார்த்து எனக்கு என்னமோ தெரியலை, நீங்கள் என்னிட்ட கொஞ்சிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களா, அதனால எனக்கு அதோட அருமை தெரியாமல் இருந்திருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எந்திரிச்சிருந்து என்னை தொடவும் இல்லை, கட்டி பிடிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, அதுதான் இங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு, அதான் கட்டி பிடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ கட்டி பிடிச்சோன்னு ஒரு மாதிரியாக ஜிவ்வுங்குதுடி, கொஞ்சம் தள்ளிடுடி, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா மாமா இவ்வளோ அழகாக பேசுகிறாரே அப்படின்னு மறுபடியும் இருக்கியா கட்டி பிடிக்க. என் தங்கப்பிள்ள கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, நான் மாமா ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன், அந்த வேலை என்னன்னு கேட்டால் நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் அந்த வேலையை பார்ப்பேன்ல, நீ ஒன்றும் பார்க்க வேணாம், பேசாமல் இரு, உனக்கு சம்மந்தப்பட்ட வேலை தான், உங்ககிட்ட தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டு தேடுறாங்க. அதை எடுத்துடுறாரு. என்ன பாஸ் இந்த ஃபைலை தேடுறதே இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறாங்க. ஆனால் கொடுக்கல. வா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நீ கண்டுக்க போகிற, வா கிளம்பு அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் நல்லாயிருக்கும் தானே? என்ன நடக்க போகுது, அடுத்து எங்கே விஜய் காவேரி கூட்டிகிட்டு போகிற போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.